ஏன்னா என் பேர் வந்து இது, என் ஃப்ரெண்டு பேர் வந்து. நாங்கள் இன்னொரு பொண்ணு எல்லாம் சேர்ந்து, நாங்கள் ஒரு 3 பேர் சேர்ந்து இன்ஸ்டாவில் ஒரு saree பார்த்தோண்ணா. அந்த saree வந்து எங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, இப்போ பொங்கல் வருது, எல்லாமே 3 பேரும் சேர்ந்து சேமாக கட்டலாம்னு நாங்கள் saree order போட்டோண்ணா. அது வந்து 500 ரூவான்னு சொன்னாங்க அந்த saree. அந்த நம்பர், ஒரு நம்பர் கொடுத்துருந்தாங்களே இன்ஸ்டாவில், அதை நாங்கள் வாட்ஸ்அப்பில் நோட் பண்ணி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணோம். இந்த மாதிரி 500 இந்த saree அமுச்சு விடுங்க அப்படின்னாங்க. நாங்கள் கேஷ் ஆன் டெலிவரி உண்டான்னு கேட்டதுக்கு, இல்லை, ஜிபேல அனுப்புனா மட்டும்தான், நாங்கள் கேஷை ஃபஸ்ட்டு அனுப்புனா தான் நாங்கள் saree கையில் தருவோம்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் எங்கள் ஜிபேலேருந்து 1500 ரூவா அனுப்பிச்சோண்ணா. ஒரு saree 500 ரூவா, 3 சாரீக்கும் நாங்கள் 1500 ரூவா அனுப்பிச்சுட்டோம். அவங்க 3 நாளில் வந்துரும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால நாங்கள் அமுச்சு விட்டோம், 1500 ரூவா அமுச்சு விட்டோம். ஸ்கேன் ஐடி அமுச்சு விட்டாங்க. அதில் நாங்கள் எங்கள் ஜிபேவை ஸ்கேன் பண்ணி அமுச்சு விட்டோம் 1500. அவங்க 3 நாளையில் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரியே நாங்கள் 3 நாள் வெயிட் பண்ணி பார்த்தோம், வரல. அவங்களுக்கு அன்னைக்கு மெசேஜ் பண்ணோம். அவங்க இருந்துட்டு நாளைக்கு வந்துடும், 4 டேஸில் வரும், இல்லைனா 3 டேஸில் வரும்னு சொன்னாங்க. சரி, அடுத்த நாள் வரும்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் அவங்க நம்பர், எங்கள் நம்பர் எல்லாம் பிளாக் பண்ணிட்டு போயிட்டாங்க, டெலீட் பண்ணிட்டு போயிட்டாங்க வாட்ஸ்அப்பில். அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு 4-5 செல்லேருந்து அந்த நம்பருக்கே வாட்ஸ்அப் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி பார்த்தோம். திரும்ப அவங்க வேறு வேறு நம்பர்லேருந்து ஒரு 2-3 நம்பர் வச்சுருக்காங்க. எங்களுக்கு தெரிஞ்சு 3 நம்பர், இன்னும் எத்தனை நம்பர்னு தெரில. இதே பேரையே போட்டு அந்த அரசுன்னு ஒன்று இருக்கும், அவங்க ஸ்கேன் ஐடி நேமு, அதில் நாங்கள் காசு அமுச்சு விட சொன்னாங்க, அமுச்சு விட்டோம். இந்த மாதிரி அவங்க எல்லாத்தையும் ஏமாத்துறாங்க. எங்கள் எல்லாத்துட்டையும் ஏமாத்திட்டாங்க. இன்னும் எத்தனை பேர்த்திட்ட காசு ஏமாத்திருக்காங்கன்னு தெரியல. ஃப்ராடு பண்ணுறாங்க. ஒரு 4-5 நம்பரை வச்சு மாற்றி மாற்றி இது பண்ணுறாங்க. நாங்களும் 4-5 செல்லேருந்து பேசி பார்த்தோம். எங்கள் நம்பர்லாம் டெலீட் பண்ணிடுறாங்க. காசு கேட்டால் அவங்க ரிப்ளை எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. நம்பரை பிளாக் பண்ணிட்டு பிளாக் பண்ணிட்டு போயிடுறாங்க. அவங்கள ஏதாவது பண்ணணும்னா எங்கள் காசு வரலனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி மற்றவங்க யாரும் ஏமாறக்கூடாது.